தமிழ் உறவுகள் அனைவரையும் நம்பிக்கை குரல் சேனலுக்கு அன்புடன் வரவேற்கிறோம். இன்னைக்கு நம்ம சேனலில் என்ன பதிவு பார்க்க போகிறோம் அப்படின்னா, தமிழக அரசுலேருந்து வந்திருக்கக்கூடிய ஒரு முக்கியமான இன்ஃபர்மேஷன் பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது தமிழக அரசு ஒரு இம்பார்ட்டன்ட் நியூஸ் ஒன்று கொடுத்துருக்காங்க. என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, தீபாவளிக்கு அடுத்த நாளான அக்டோபர் 29ஆம் தேதி பொது விடுமுறை அறிவிச்சிருக்காங்க. ஸோ இதனால் என்னெல்லாம் பெனிஃபிட் இருக்குது பார்த்தீங்க அப்படின்னா, தீபாவளி பண்டிகைக்கு மறுநாளான அக்டோபர் 21ஆம் தேதி தமிழ்நாடு அரசு விடுமுறை அறிவித்துள்ளது. இது எதுக்காக பார்த்தீங்க அப்படின்னா, சொந்த ஊருக்கு சென்று திரும்பும் மாணவர்கள் மற்றும் பொதுமக்களின் நலனை கருத்தில் கொண்டு இந்த முடிவு எடுக்கப்பட்டுள்ளதுன்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, இந்த லீவை ஈடு செய்யும் வகையிலையும் 25 அக்டோபர் 2025இல் இந்த ஹாலிடே வந்து வைக்கணுங்கிறதையும் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஓகே, ஸோ விரிவான செய்தியை நம்ம இந்த இதில் பார்க்கலாம். தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு தமிழக அரசு இந்த முக்கியமான அறிவிப்பை வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இது பள்ளி, கல்லூரி, பொதுத்துறை நிறுவனங்களுக்கு விடுமுறையாக கொடுத்துருக்காங்க. ஸோ இது நீண்ட விடுமுறைக்கு பின் தங்கள் சொந்த ஊரிலிருந்து சென்னை மற்றும் பிற நகரங்களுக்கு திரும்பும் மாணவர்கள் மற்றும் அவர்களது பெற்றோரின் சிரமத்தை குறைக்கும் நோக்கத்தோடு பயண நலனை கருத்தில் கொண்டு இந்த விடுமுறையை அளிக்கப்பட்டதாக தமிழக அரசு தெரிவித்துள்ளது. ஸோ இந்த லீவை எல்லாரும் என்ஜாய் பண்ணிவிட்டு இதுக்கு தகுந்தாப்புல பிளான் பண்ணிக்கோங்க. நன்றி.